நேற்று நைட்டு வரைக்கும் நம்ம ஊரில் வந்து சரியான மழை. இன்றைக்கி கொடி ஏற்ற போகிறாங்க. பார்த்திங்கன்னா வெயில், சரியான வெயில் அடிக்குதுன்னு தான் சொல்லலாம். எங்கள் நாகூரில் உள்ள, அதாவது சிக்லா சட்டி சாப்பாடுன்னு சொல்லுவோம், அதுக்கு பேர் சிக்லா சட்டி. இதில் வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அப்படின்னா கொடி ஏறுறதுலேருந்து சந்தனக்கூடு வரைக்கும் பார்த்திங்கன்னா இதில் சாப்பாடு.
என் பேர் கந்தசாமி.
கந்தசாமி.
ஆமாம்,
இது எப்படி வேண்டுதலை மாதிரி பண்ணுறீங்களா இல்லை எப்படி?
நான் முதல் வேண்டிக்கிட்டு இருந்தேன்.
இப்போ எங்கள் நாகூரை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா மத நல்லிணக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு ஊர். இங்கே வந்து நாகூர் இந்த சந்தனக்கூடு விழாவில் பார்த்திங்கன்னா இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் அப்படின்றத விட அனைவரும் ஒன்றா தான் வந்து இங்கே வந்து இந்த விழாவே நடத்த போகிறாங்க. எப்பொழுதுமே அது இன்றைக்கி நேற்று இல்லைங்க, அது காலங்காலமாக உள்ளது. இப்போ நம்ம காமிக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நாகூரில் கூட்டுப்பாத்திய மண்டபம்னு எல்லாருக்குமே தெரியும். அங்கே வந்து டெய்லி, அதாவது கொடி ஏறுனதுலேருந்து 300 பேர் 400 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்லா சட்டின்னு சொல்லுவோம், மண் சட்டி. இந்த மண் சட்டி சாப்பாடு டெய்லி இங்கே உள்ளவங்களுக்கு 14 நாளைக்கு இங்கே வந்து டெய்லி சாப்பாடு போடுவாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா அதுலேயும் உறுப்பினர்கள் இந்து முஸ்லீம் எல்லாமே கலந்து தான் அதையுமே பண்ணுவாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எங்கேருந்து சார் கொடி எடுத்துகிட்டு வரீங்க?
எனக்கு வந்து சொந்த ஊர் இங்கே நாகூர் தான். இப்போ தற்சமயம் சென்னையில் வச்சுக்கிட்டேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஒரு 11வது வருஷமாக நான் கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ அதாவது கொடி ஏற்றத்துக்கு கொண்டு வந்து கொடுப்பீங்க?
ஆமாம், 3 வருஷமாக கொண்டு அவங்க அப்பாட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
இப்போ 2 வருஷமாக இவர்கிட்ட கொடுத்துருக்கேன். சரி, என் பேர் கந்தசாமி.
உங்கள் பேர்? கந்தசாமி.
ஆமாம்,
இது எப்படி வேண்டுதலை மாதிரி பண்ணுறீங்களா இல்லை எப்படி?
நான் முதல் வேண்டிக்கிட்டு இருந்தேன், எல்லாமே கிடச்சிருச்சு.
ஆ ஆ ஆ
நான் தண்ணீரை அடைஞ்சிட்டேன். நான் இப்போ எல்லோரும் நல்லா இருக்குன்னு கேட்குறேன். எனக்கு எதுவும் கேட்கல.
ஆ.
பீஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்கேன்.
ரொம்ப நன்றி.
ஆமாம், ஆண்டவர் நான் கேட்குறதா கொடுத்துக்கிட்டே இருக்கேன்.
அதாவது நம்ம ஊரை பொறுத்தளவுக்கு கொடியேற்ற எப்படி தான் இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள்
இங்கே மத பிரச்சனைலாம் கிடையாது. இங்கே எல்லாமே வருவாங்க. எல்லாமே எப்பயுமே ஒற்றுமை தான்.
நம்மளோட ஊர் அப்படி தான்.
கண்டிப்பாக.
அது நாகூர் தர்கால அந்த மாதிரி தான் ஒன்று. ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி ஐயா, வணக்கம்.
ஆ வாங்க. நல்லா இருக்கேன் தா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
வீடியோ போடுங்க.
ஆ சரிதா.
என் அன்பார்ந்த உறவுகளுக்கு அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நாகூர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி எங்கள் ஊரில் வந்து நாகூர் தர்காவில் வந்து கொடியேற்ற விழா வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நேத்தி வரைக்கும் மழை அடிச்சிட்டு இருந்த ஊரில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயில் பாருங்கள், கண்ணு கூசுது பாருங்கள். இதுதான் எங்கள் நாகூர் ஆண்டவரோட ஒரு பவர்னு தான் சொல்லலாம். இந்த இடத்துல தான் வந்து நம்ம அங்கே காமிக்கக்கூடிய கப்பல் எல்லாமே வந்து நிப்பாட்டி கொடி இறக்குறது. நைட் எப்படியா இருந்தாலும் கொடி வந்து ஒரு குலமாக வந்து இங்கே சேர்றதுக்கு ஒரு 9, 10,000 எப்படி பார்த்தாலும் 10 to 10:30க்குள்ளே வந்து கொடி ஏற்றிடுவாங்க. 5 மணி நேரம்லையும் கொடி இங்கே ஏற்றப்படும்.
நாளைக்கு
நாளைக்கு உள்ள சிக்லா சட்டி சாப்பாடுக்கு இப்போ பூண்டு ரெடி பண்ணிகிட்ருக்கீங்க.
அது தனியாக ஒரு இது. இட்லி பொங்கல் தனியாக ஒரு
அது காலையில் தனி, இது வந்து சிக்லா சட்டி சாப்பாடு தனி.
சாப்பாடு தனி.
சட்டினா பாருங்கள், செம்பு சட்டி பார்க்குறதுக்கே அபூர்வமாக இருக்குது. இந்த சட்டியெல்லாம் எல்லாம் இங்கே சாப்பாடு ஆக்கிறதெல்லாம். ஐயா, இப்போ இங்கே கூட்டுப்பத்தியா மண்டபத்தில் எப்பொழுதுமே சாப்பாடு உண்டு.
14 நாளைக்கு கொடியேற அன்னையில் இருந்து கொடி இறக்குற அன்னைக்கு வரைக்கும் இங்கே அன்னதானம் உண்டு.
ஆ ஆ இங்கே செய்யக்கூடியது யாருங்க ஐயா? எல்லாம் கலந்தா இது எப்படிங்க?
கலந்து இந்து முஸ்லீம் எல்லாம் இருப்பாங்க இதில் சேர்ந்து
யார் யாருங்க ஐயா? எல்லாம் சேர்ந்து. அதாவது இப்போ வந்து சட்டி சாப்பாடு, அதாவது சிக்லா சட்டியில் கொடுப்போம் 14 நாளுக்கு.
சிக்லா சட்டியில் சாப்பாடு கொடுப்போம். கெஸ்ட் 14 நாளைக்கு.
இங்கே
ஆமாம், 10ஆம் நாள் ஒரு நாள் மட்டும்
ஒரு நாளைக்கு எத்தனை பேருன்னு கணக்கு உண்டா ஐயா?
சட்டி சோறு மட்டும் 200-300 பேருக்கு வரும்.
டெய்லி
ஆமாம், டெய்லி இந்த கெஸ்ட்டு மாதிரி வர்றவங்களுக்கு ஒரு 50-100 பேர் கூட சாப்பிடுவாங்க. 8ஆம் ராவுலேருந்து கூடிடும், 500 பேர் 600 பேர் சாப்பிடுவாங்க.
கூடிரும், சாப்பிட்ருவாங்க.
ஆமாம்
இங்கே கூட வர அன்னைக்கு இங்கே ஒரு ஃபாத்தியா ஒன்று பண்ணுவீங்கல்ல?
ஆமாம், கூடு வர அன்னைக்கு சீராணி வச்சு இங்கே பாத்தியா பண்ணுவோம்.
இது இந்த நீங்கள் சிக்லா சாப்பாடு வந்து கொடி ஏற்றத்துல இருந்தால் கொடுக்குறீங்க அப்படி?
இங்கே கொடி ஏறுற அன்னையில் இருந்து நான் இன்னைக்கு நைட்டு கொடி ஏறும், இன்னைக்கு நாங்கள் அன்னதானம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம்.
ஆ சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
வாங்க,
الولي الكرم غوث الورى في هله والحرم شاق الحبيب سيد المحترم سلطان ميرا صاحب
இது எங்கள் சித்தப்பா, அடுத்த பிரசிடண்ட்டு.
ஆ
இது அடுத்த பிரசிடண்ட்டு, பொக்கிஷதார், கேஷியர்.
ஆ எத்தனை வருஷம்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? லெக்சர் பார்த்துட்டிங்களா?
அதுதான் லெட்டர் தான் இருக்கு. தம்பி ஒரு நிமிஷம் கொடுங்க.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ம்.
110வது ஆண்டு முடிச்சிட்டோம்.
கத்தியால கிழிச்சிங்க, ஒரு பேப்பர் போனால் போயிட்டு போகுது. அழகாக அந்த மரத்துக்கு வச்சு வச்சிருக்கேன், கத்தியெல்லாம் இருக்கேன்.
போன வருஷம் நடத்தினது அன்னதான வரவு கணக்கு.
ம்.
இது 111.
114 வருஷம்.
11.
உறுப்பினர் எத்தனை பேர் இருக்காங்க? உங்களோட இந்த மன்றத்துக்கு பேர் என்ன?
எங்கள் உறுப்பினர் 7 பேர் இருக்காங்க. கூட்டு நாகூர் ஆண்டவர் கூட்டுப்பத்தியாக அன்னதான தர்ம கட்டிடம்.
ம். இப்போ இதில் வந்து உறுப்பினர் எத்தனை பேருங்க ஐயா இருக்காங்க?
உறுப்பினர் 7 பேர் இருப்பாங்க.
7 பேர்.
ஆமாம் ஆமாம்.
எல்லாமே பொறுப்பாளர்கள், தலைவர், செயலாளர் எல்லாம் இருக்கும்.
இப்போ எல்லாம் இவர் தலைவர், இவர் தலைவர், அவர் செயலாளர், அவர் இவர் உதவி செயலாளர், கமிட்டி மெம்பர்ஸ் இருக்காங்க.
ஆ. ம். ம். ம்.
அவங்கெல்லாம் அப்புறம் அப்புறம் தான் வருவாங்க.
இப்போ இந்த பொறுப்பாளர் எல்லாமே வருஷம் வருஷம் பணம் கொடுத்துருவாங்க. அந்த டேட்டில் தான் கொடுப்பாங்க, முன்னாடியே கொடுக்க ஆரம்பிக்கும்.
வருஷம் வருஷம் முன்னாடியே கொண்டாந்து கொடுப்பாங்க. போஸ்டரில் வந்தாலும் வரும்.
அந்த வரக்கூடிய பணத்தை வச்சு போதுமா
பணத்தை வச்சு பற்றாக்குறைக்கு வசூல் மெம்பர் வருது இல்லை. நீங்கள் இப்போ 10,000 கொடுக்குறீங்க, இன்றைய செலவு மட்டும் 30,000 ஆகும்.
வெளியிலேருந்து? ம்.
அந்த 20,000 அந்த ஃபண்டு வசூல் பண்ணிட்டு வராங்கல்ல, அந்த ஃபண்டை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க வசூல் ஆயிடும்.
ம். ம். அதை போட்டு ஆனால் வசூல் ஆயிரும். ம். 14 நாள் விடாமல் டெய்லி 200-300 பேருக்கு சாப்பாடு.
14 நாள் விடாமல் சாப்பாடு.
இதில் வந்து இப்போ அதாவது இந்த மெம்பர்ஷிப்பில் இந்துக்கள் மட்டும் தான் இருக்காங்களா, முஸ்லீம்ஸும் இருக்கா?
முஸ்லீம் இருக்காங்க, சேர்ந்து தான்.
ஓ, எல்லாம் சேர்ந்து தான்.
எங்களுக்கு பாகுபாடு கிடையாது.
ஓகே. நம்ம ஹோட்டலில் வந்து அந்த மாதிரி மீனும் வாங்கிக்கலாம், சாப்பிட்டுட்டும் போயிடலாம். நாகூர் வந்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் நாகூர் வந்தீங்கன்னா நம்ம ஹோட்டலோட பேர் பார்த்திங்கன்னா நாகூர் ஆண்டவர் மெஸ்ஸுன்னு வச்சுருக்கிறோம். இங்கே வந்து மீன் சாப்பாடு வச்சுருக்கிறோம், அப்புறம் சைவ சாப்பாடு இருக்கும், அந்த மாதிரி பனை ஓலைப்பொட்டி சாப்பாடு வச்சுருக்கோம். நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே பீச் போனீங்கன்னா அப்படியே நல்லா காற்று வாங்கிக்கலாம். காற்று வாங்கிட்டு இது இன்னும் நம்ம சாப்பிட்டு செரிக்கலை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா 2-3 குதிரை இருக்கும். குதிரை மேலே உட்காந்து அப்படியே நேராக நாகப்பட்டினம் கூட ரவுண்ட் போயிட்டு வந்தீங்கன்னா மறுபடியும் வந்து செரிச்சிடும். மறுபடியும் நைட்டு நம்ம ஹோட்டலில் டின்னரை முடிச்சுட்டு போயிடலாம். இந்த டயத்தில் நிறைய வெளியூர்லேருந்து வந்து சாப்பாடு எஜமானுக்கு நிறைய பேர் வந்து சாப்பாடு ஆக்கி போடுவாங்க. சில பேர் ஹோட்டலில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஹோட்டலில் சொல்கிற மாதிரி இருந்தால் நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து நீங்கள் என்ன சாப்பாடு கேட்குறீங்களோ அதே சாப்பாடு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன கருவாடுன்னு பார்த்தீங்கன்னா பால் சூறா தான். இது பார்த்தீங்கன்னா தம்பி பாப்பா பிறந்தவங்களுக்கு கொடுக்கலாம். தம்பி பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா பால் கிடைக்கும். இது நம்ம சப்ஸ்கிரைபர் தான் கேட்டிருக்காங்க. இது எந்த ஊருக்கு கேட்டாலும் நாங்கள் பேக்கிங் பண்ணி கொடுப்போம். நம்ம
ஆர்எஸ் கருவாடு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா கிட்ட எல்லா கருவாடுமே இருக்கும். நம்ம நெத்திலி வச்சுருக்கோம், வாழை இருக்குது, பாறை கருவாடு இருக்குது, இந்த மாதிரி எல்லா கருவாடு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவலில் கூட அனுப்புகிறோம். இப்போ இந்த கருவாடு நம்ம ராஜஸ்தான் தான் அனுப்புகிறோம். இது வந்து காளா மீன் சொல்லுவோம்ல, அந்த மீன் கருவாடை தான் வந்து கேட்டிருக்காங்க. இதை நம்ம வாங்கி அவங்களுக்கு ரெடி பண்ணி அனுப்புகிறோம். இந்த மாதிரி எந்த கருவாடாக இருந்தாலும் கேளுங்க, நம்ம உங்கள் வீட்டுக்கு கரெக்டாக டெலிவரி வந்துடும். நம்மகிட்ட எல்லா கருவாடுமே இருக்கும். சப்போஸ் இல்லைன்னா கூட ஒரு 4-5 நாள் டைம் கேட்போம், அதுக்குள்ளே உங்களுக்கு நம்ம ரெடி பண்ணி அனுப்பிடலாம்.
நம்ம காண கருவாடை வச்சுருக்கோம்.
நீங்கள் இந்தியாவில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலுமே நம்மளோட கருவாடு வந்து உங்கள் வீடு தேடி கரெக்டாக வந்துடும். அதுமாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து டெலிவரி உண்டு. இந்த இது பண்ணா சொன்னீங்களா, இது ஒரு 2 கிலோ இருக்குது. இது பாறை ஒரு 2 கிலோ இருக்குது. திருக்க இது ஒரு 2 கிலோ இருக்குது. இது இந்த பெரிய மீனை வெட்டி இருக்கும், அது 2 கிலோ. இது 1 கிலோ நெத்திலி, இது 1 கிலோ நெத்திலி. இந்த துண்டு கருவாடு இது ஒரு 3 கிலோ இருக்குது.
இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் ஷேரிங் பண்ணுங்கள். இந்த வீடியோட பற்றி கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவிங்க. Okay friends, bye.